அனைவருக்கும் வணக்கம். எப்போவுமே ஒரு நாளுடைய தொடக்கம் அப்படின்றது சிலருக்கு கேலண்டர்லேருந்து ஆரம்பிக்கலாம். அந்த கேலண்டரில் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம்தாங்க ஜோதிடம். ஜோதிடம் அப்படின்றது அந்த நாளுக்கான பலனாக மட்டும் இல்லாமல் மாதம், வாரம், அடுத்து நம்மளுடைய வாழ்க்கையில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு முன்னோடி அப்படின்னு சொல்லலாம். ஒரு சின்ன வாய்ப்பாக கூட எடுத்துக்கலாம். அப்படிப்பட்ட இந்த ஜாதகத்தில் மார்கழி மாதம் அப்படின்ற இந்த மாதத்தின் தனுசு ராசிக்கான பலன் என்ன அப்படின்றத தான் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். தனுர் மாதம், அதாவது சூரிய பகவான் தனுசு ராசிக்குள்ள நுழையிற இந்த மாதம் ரொம்பவும் முக்கியமான மாதமாக பார்க்கப்படுது. கடவுள்களுக்கு ரொம்பவே உகந்த மாதம் கூட சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட இந்த தனுர் மாதத்தில் தனுசு ராசிக்காரர் நேயர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் இருக்க போகுது அப்படின்றத தான் பார்த்துட்ருக்கோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். ஸோ மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மார்கழி மாதம் முழுவதுமே மனசை ஒருநிலைப்படுத்த வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். கண்ட இடத்துல உங்களுடைய மனசை அலைப்பாய விடுறதால எந்த ஒரு பலனும் கிடைக்க போகிறது கிடையாது. ஒரு விஷயத்திற்கு மனசை அலைப்பாய விடுறது அப்படின்றது ரொம்பவும் நஷ்டகரமான விஷயங்களை ஏற்படுத்தும். கவனமாக எச்சரிக்கையோட இருக்க வேண்டிய மாதமாக இந்த மார்கழி மாதம் அமையப்பெறுது. உங்களை ஏமாத்த நிறைய பேர் காத்துட்ருக்காங்க. ஈஸியாக ஏமாறக்கூடிய குணம் கொண்ட நீங்கள் எப்பவுமே மற்றவங்க சொல்கிறத நம்பிடுவீங்க. பணத்தையோ உங்களுடைய நம்பிக்கையோ யாருக்காகவும் நம்பி விட்டு கொடுக்காதீங்க. திரும்ப வராமல் போகவும் வாய்ப்புகள் இருக்குது. தொழிலில் முதலீடு செய்யறதுக்கு இது சரியான சந்தர்ப்பமாக கிடையாது. முன்பின் யோசனை செய்யாமல் எந்த ஒரு இடத்துலையும் நீங்கள் காலை வைக்காதீங்க. தெரியாத இடத்துல சீட்டு போட்டு பணம் சேமிக்கலாம் அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா அது வேண்டாம். உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில தாங்க இந்த மாதம் அதிகப்படியான பலன்களை கொடுத்துருக்கு. கூடுதலாக கவனம் செலுத்தணும். உங்களுடைய பண தேவைகளாகட்டும், உங்களோட பணத்தை கொண்டு போய் முதலீடு செய்யறதுலையா இருக்கட்டும், ரொம்பவே கவனமாக செயல்படுங்க. தினம்தோறும் உங்களுடைய குலதெய்வத்தை வழிபாடு செய்யறதால உங்களுக்கு நற்பலன்கள் கிடைக்கப்பெறும். இந்த மாதம் தனிப்பட்ட தொழில் வளர்ச்சிக்கான புதிய வாய்ப்புகளை வழங்கக்கூடிய மாதமாக இருக்கு. வெளிநாடு பயணம் செய்கிற வாய்ப்புகள் வரும். நிதி நெருக்கடியை தவிர்க்க கடன் கொடுக்கறதையும் வாங்குறதையும் தவிர்த்துருங்க. உங்களுடைய சொந்த ஊருக்கு நீங்கள் போகக்கூடிய வாய்ப்பு ஏற்படலாம். சொந்த ஊரில் உங்களுக்கான சொத்துகளும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் குடும்ப சொத்துக்கள் பெரிய அளவில் உங்களுக்கு பங்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க.
சூரியன் உங்களுடைய ஜென்ம ராசியில இருக்காரு. இதனால அப்பா சம்பந்தமா சொத்து கிடைக்கும். உத்தியோக நிலையானது சிறப்படையலாம். குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு உண்டாகும் வாய்ப்புகள் இருக்கு. கடுமையா உழைக்க வேண்டியிருக்கும் மாதமா இந்த மாதம் கருதப்படுது. குடும்பத்துல சந்தோஷம் அதிகரிக்கணும் அப்படின்னா நீங்க ரொம்பவே பொறுமையா இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த மார்கழி மாதம் பணப்புழக்கம் அதிகரிக்கும் மாதமா இருக்கு. உங்களுடைய தேவைகள் பூர்த்தியாகலாம். மதிப்பும் மரியாதையும் சிறப்பா இருக்கும். உங்கள் மீதான அவப்பெயர் மறைஞ்சு செல்வாக்கு மேம்படும். உங்களுடைய சொல்லுக்கு பிறர் மரியாதை கொடுக்கும் வகையில அமையப்பெறும். வீட்டில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். குடும்ப பிரச்சனை கட்டுக்குள்ள அடங்கி இருக்கும். உத்தியோகம் பார்க்குறவங்க நல்ல வளர்ச்சியை பார்ப்பீங்க. உங்களுடைய முன்னேற்றத்திற்கு தடையா இருந்தவர்கள் தவற உணர்ந்து உங்ககிட்ட வந்து சரணடைவாங்க. நீண்ட நாட்களாய் எதிர்பார்த்திருந்த பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. தொழில் புரிபவருக்கு இந்த மந்த நிலை எல்லாமே மறைஞ்சு போகும். கலைத்துறையில வேலை பார்த்தீங்க அப்படின்னா புதிய வாய்ப்புகள் தேடி வரலாம். ஏற்கனவே இருந்து வந்த பிரச்சனைகளை இருந்து விடுபடுவீங்க. அரசியல்வாதிகள் நினைச்சதை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். உங்களுடைய சொல்லுக்கு பிறர் கட்டுப்படும் நிலை உருவாகலாம். மாணவர்கள் கல்வியில சிறப்பான முன்னேற்றத்தையும் பயனையும் அடைவீங்க. வியாழக்கிழமை அன்னைக்கு பக்கத்துல இருக்கிற சிவன் கோவிலுக்கு போறது உங்களுக்கு நன்மை பெறக்கூடிய வகையில அமையப்பெறுங்க. வியாபார முன்னேற்றம் கருதி வெளியூர் பயணங்களை மேற்கொள்வீங்க. வீண் பேச்சுக்களால ஏற்படக்கூடிய பகையானது அகலப்பெறும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சியானது வெற்றி வகையில அமையும் அப்படின்னு சொல்லப்படுது. மார்கழி மாத கிரக நிலைகளை ஆராய்ஞ்சு பார்க்குறப்போ மாத தொடக்கத்துல உங்களுடைய ராசிநாதன் குரு 6ஆம் இடத்துல வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. செவ்வாய் 8ஆம் இடத்துல வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. இதனால மிகுந்த கவனத்தோடு செயல்பட வேண்டிய மாதமா இந்த மாதம் இருக்க போகுது. பொருளாதாரத்துல நிறைவு ஏற்பட்டாலும் மன நிம்மதி குறைவாதான் இருக்கும். உடல் ஆரோக்கியத்துல திடீர் தாக்குதலும் உற்சாக குறைபாடும் ஏற்படலாம். சொத்துக்களால திடீர் பிரச்சனைகள் வரும். ஒரு சிலருக்கு புதிய வழக்குகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படலாம். மாத தொடக்கத்துல கடகத்துல இருக்கிற செவ்வாய் மகரத்துல சஞ்சரிக்கும் சுக்கிரனை பார்க்கறாரு. சுக்கிரன் கும்ப ராசிக்கு போனதுக்கு அப்புறம் கூட உங்களுடைய செவ்வாயின் பார்வை அவர் மேல பதியுது. உங்கள் ராசிக்கு 5, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியான செவ்வாய் சுக்கிர பார்வை செய்யும் காலகட்டத்துல நல்ல மாற்றங்கள் இல்லம் தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய கடன் சுமை குறைய புதிய வழிவகைகள் பிறக்கும்.
இனி கைக்கு வராது அப்படின்னு நீங்கள் நினச்ச கடனாகட்டும், கொடுத்த தொகையாகட்டும் எல்லாமே உங்கள் கைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உத்தியோகத்தில் உங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்றபடி இடமாற்றங்கள் கிடைக்கப்பெறும். ரொம்ப தூரமாக இருக்கக்கூடிய நிறுவனங்கள்ல இருந்து சம்பளம் அதிகமாக கிடைக்கக்கூடிய வேலை வாய்ப்புகள் வரலாம். திசாபுத்தி பலன் பெற்றிருக்கிறதால நம்பிக்கையோடு போங்க. இல்லை அப்படின்னா இருக்கிற இடத்துலயே இருக்கிறதும் நல்லதுதான். உங்களுடைய ராசிக்கு அதிபதியாகவும் 4ஆம் இடத்திற்கு அதிபதியாகவும் விளங்கக்கூடியவர் தான் குரு பகவான். சுகாதிபதியான குரு பகவான் வக்ரம் பெறதால ஆரோக்கிய குறைபாடுகள் வரலாம். எதையுமே திட்டமிட்டு செய்ய முடியாது. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் மேலதிகாரிகளுடைய கெடுபிடி அதிகரிக்கும். உங்களுடைய ஆரோக்கியத்தில் குறை வர்றதால நீங்கள் எப்போவுமே ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா கொஞ்சம் உங்களுடைய உணவில் கட்டுப்பாடு தேவைப்படுது. வாய் அடக்குனீங்க அப்படின்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியம் ரொம்பவே நல்லா இருக்கும். ஒரு சிலருக்கு வாங்கி போட்ட இடத்துலையும் விற்கிற இடங்கள்லையும் பிரச்சனைகள் உருவாகலாம். நண்பர்களை நம்பி நீங்கள் செஞ்ச காரியங்கள் எல்லாமே பாதியிலேயே நிற்கும். யாரையும் நம்பாதீங்க. சொந்த கை கால் தான் உங்களுக்கான ஒரு மூலதனமாக இருக்க போகுது. கூடுதல் விழிப்புணர்வு தேவைப்படக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையப்பெறும். நண்பர்கள் மூலம் நல்ல தகவல் கிடைக்கும். மார்கழி 15ஆம் தேதி கும்ப ராசிக்கு சுக்கிரன் போறாரு. உங்களுடைய ராசிக்கு 6 மற்றும் 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதியா இந்த சுக்கிர பகவான் அமையப்பெறாரு. சகாயஸ்தானத்திற்கு போகக்கூடிய வேலையில வெற்றி செய்திகள் வீடு தேடி வருங்க. விருப்ப ஓய்வுல வெளிவந்து சுய தொழில் தொடங்கலாமா அப்படின்ற எண்ணங்கள் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா அந்த எண்ணம் நிறைவேறக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. நண்பர்கள் மூலம் உங்களுக்கு நல்ல தகவல்கள் கிடைக்கப் பெறலாம். வெளிநாட்டிற்கு பணிபுரிய சென்று வேலை கிடைக்காம இருந்தவங்களுக்கு இப்போ வேலைக்கான வாய்ப்புகள் கிடைக்க போகுது. பகை பாராட்டி வந்தவர்கள் கூட நட்பாக மாறக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கு. மார்கழி 17ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு புதன் பகவான் வர்றாரு. உங்களுடைய ராசிக்கு 7 மற்றும் 10 ஆகிய இடங்களுக்கு அதிபதியா புதன் இருக்காரு. அவர் உங்கள் ராசிக்கு வரும்பொழுது கல்யாண முயற்சிகள் கைகூடும். கல்யாணம் ஆகாதவங்களா இருந்தீங்க அப்படின்னா கட்டாயம் கல்யாணம் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கடல் தாண்டி வரக்கூடிய செய்தி மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய வகையில அமையும். தொழில் வளர்ச்சியில இருந்த குறுக்கீடுகள் அகலலாம். உத்தியோக மாற்றம் உறுதியாகும். வளர்ச்சி அதிகரிக்கும் நேரமா இந்த நேரம் அமையப்பெறும். பொது வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய கனவுகள் நனவாகும் காலமா இந்த காலம் இருக்க போகுது. வியாபாரம் மற்றும் தொழில் செய்கிறவங்களுக்கு போட்டிகளை தாண்டி முன்னேற்றம் ஏற்படுங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு கேட்ட சலுகைகள் கிடைக்க பெறலாம். கலைஞர்களுக்கு வருமானமானது திருப்தி தரக்கூடிய வகையில இருக்கும். மாணவ மாணவிகளா இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய போட்டி தேர்வுகள்ல நிச்சயம் வெற்றி உண்டாகும்.
பெண்களுக்கு ஆரோக்கியத்தில் கவனம் தேவைப்படுது. இந்த மாதம் அதிக செலவுகள் ஏற்படலாம். இந்த மாதம் நீங்கள் சிவபெருமானை வழிபட்டு வரதால உங்களுடைய கெட்ட நேரமானது விலகி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. மார்கழி மாதத்திற்கான தனுர் ராசி பலன் என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த பலன் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்ப. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.